Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. மாறன் Veera கிட்ட வந்து நீ என் கூட ஒருத்தரை பார்க்கறதுக்காக வரணும், ஒரு அஞ்சு நிமிஷம் வா அப்படின்னு கூப்பிட, அப்போது Veera வந்துட்டு என்னால் அதெல்லாம் வர முடியாதுப்பா, எனக்கு டியூட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இப்படி சொல்கிற, உன்னை நம்பி ஒருத்தர்கிட்ட நான் கமிட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன், நீ வாப்பா அப்படின்னு சொல்ல, யாரை கேட்டு நீ கமிட் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மாறன் எல்லாம் உன் மேலே இருக்கிற நம்பிக்கையில தான் வா அப்படின்னு கூப்பிட, அப்போ Veera வரவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு ஏன் இப்படி பண்ணுற, உனக்காக நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன், பிரியாணிலாம் செஞ்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்ல வரும்போது உடனே Veera வந்துட்டு இங்கே பாரு, அது ரொம்ப பழசு, நான் ஏற்கனவே இதை நான் சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டேன், நீ திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கோவப்பட, அப்போ மாறன் வந்துட்டு வேற என்ன சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நூடுல்ஸ்லாம் செஞ்சு கொடுத்தல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே Veera வந்துட்டு சரி வரேன், யாரை பார்க்கணும் அப்படின்னு கேட்க, அப்போ மாறன் வந்துட்டு என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான், அவங்கள தான் நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வீராவை மாறன் அவங்க அம்மாவோட கல்லறைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு மாறன் வந்து Veera கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ வருவன்னு அம்மாவை தூங்காமல் முழிச்சிட்டு இருக்க சொல்லி சொன்னேன், அம்மா தூங்காம தானே இருக்க அப்படின்னு கேட்டுட்டு ரொம்ப நேரமாக தூங்காமல் முழிச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ Veera அப்படியே அவங்க அம்மாவை பார்த்துட்டு உங்கள் அம்மா எப்பவும் உன் கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதைத்தான் நானும் சொல்கிறேன், ஆனால் யாரும் நம்ப மாட்றாங்க, அதுவும் இப்போ சொல்லவே வேணாம், என் பக்கத்திலே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து மனசுலேயே நினைக்கிறாரு, Veera நீ என் பக்கத்தில் இருக்கும் போது எங்கள் அம்மாவே என் கூட இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.